நம்முடைய ஆக்கிரமிப்பால், நம்முடைய துர்ச்செய்கைகளால் மூச்சு திணறிக் கொண்டிருக்கின்ற இந்த தாமிரபரணி தாயை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்திலே பக்தி என்றால் இயற்கையை பாதுகாப்பதுதான், இயற்கையை வணங்குவதுதான் பக்தி என்று இருந்த காலகட்டத்திலே வாழ்ந்தவர்கள் நாம். இன்றைக்கு இயற்கையை அழித்து இறைவனை மட்டும் தொழுதுவிட்டு போய்விடலாம், அருளை பெற்று விடலாம் என்று வந்திருக்கிறோம். ஆனால் இயற்கையை அழித்து விட்டு இறைவனை எங்கு காண முடியாது. இயற்கை தான் இறைவனாக எங்கும் இருக்கிறான் என்பதனை நீங்கள் உணர வேண்டும். இங்கே வந்திருக்கின்ற பக்த கோடிகளே, உங்கள் கைகளிலே எத்தனை பிளாஸ்டிக் பைகள் இருக்கின்றன என்று எண்ணி பாருங்கள். வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது துணிப்பையை எடுக்க வேண்டும் என்ற தோற்றம் உங்களுக்கு வராது. பூசை சாமான்களை பிளாஸ்டிக்கில் தான் கொண்டு வருவீர்கள். அது மட்டுமல்ல, இங்கே பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் பொழுதோ திதி நேரங்களிலோ அந்த துணியை பக்கத்திலே எங்களை போன்ற இயக்கத்தினர் வைத்திருக்கின்ற அந்த இரும்பு பெட்டியிலே போட வேண்டும் என்ற எண்ணம் கூட உங்களுக்கு வருவதில்லை. அது வேதனைக்குரியது. துணியை ஆற்றில் விட்டுவிட்டால் அது சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்து விடுமா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். துணியை, புது துணியை முன்னோர்களுக்கு வழங்குவது நமது மரபு. அது புனித நதி நீரிலே நனைத்து அந்த பெட்டியிலே போடுவதுதான் வழக்கம். அதை விட்டுவிட்டு அப்படியே துணியை நீங்கள் ஆற்றில் விடுவது என்பது நம்முடைய சம்பிரதாயத்துக்கு மாறானது என்பதை உணர வேண்டும். ஆகவே முதன் முதலிலே இங்கே புது துணிகளை போடுகின்ற பழக்கத்தை நீங்கள் நிறுத்த வேண்டும். பிளாஸ்டிக் பைகளை கொண்டு வருவதை நிறுத்த வேண்டும். அதை போல இங்கே அறநிலைத்துறையிலிருந்தும் நகராட்சியிலிருந்தும் கட்டப்பட்டிருக்கின்ற கழிவறைகளை பயன்படுத்த வேண்டும் என்று நினையுங்கள். ஒரு தாயின் முன்பு நிர்வாணமாக நாம் நிற்கலாமா? நம் கழிவுகளை அவள் மேல் சுமத்தலாமா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இது புனித தீர்த்தமாட வேண்டிய பகுதியை தவிர நம் கழிவுகளை சேகரிக்கின்ற மலக்கூடம் அல்ல என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு சகோதரியை எப்படி மதிக்க வேண்டும், ஒரு அண்ணன் தம்பியை எப்படி மதிக்க வேண்டும், தாயை எப்படி மதிக்க வேண்டும், தந்தையை எப்படி மதிக்க வேண்டும் என்றெல்லாம் தெரிந்து வைத்திருக்கின்ற நீங்கள் தாயினும் மேலாக கடவுளினும் மேலாக நம் முன்னோர்கள் கருதிய நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கின்ற புண்ணிய நதியினை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாமா? அதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு. ஏதோ காதால் கேட்டோம், அந்த வழியாக போகிற போக்கிலே காற்றில் விட்டோம் என்று இல்லாமல் இங்கே உங்கள் முன்பு சிறப்பு கருத்தாடல் செய்வதற்காக சிந்தனை பூர்வமாக சான்றோர்கள் வந்திருக்கின்றார்கள். உங்களுடைய சகோதரர்களாகிய நாங்கள்.